கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்று. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. தேவன் எப்போதும் தம்முடைய ஜனங்கள் மற்றும் குடும்பங்களில் ஒரு மனம் ஒற்றுமை விளங்க வேண்டும் என்று விரும்புகிறார். அன்பு, சமாதானம், ஒற்றுமை, சகோதரத்துவம், பரிசுத்தம் இவைகளை தேவன் இந்த உலகத்திற்கு கொடுக்கும் செய்தி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமற் போவதே பகை, விரோதங்கள், எரிச்சல், பொறாமை, குழப்பங்கள், வியாதி, வலி முதலானவைகளை கொண்டு வருகிறது. இந்த காயினுக்கும் ஆபேலுக்கும் நடுவில் இருந்த ஒரு உறவு ஒரு கொலையோடு முடிந்துவிட்டது. காரணம், காயினின் மனதில் எழும்பின பொறாமை. தன் சகோதரனை நேசித்து அவனை உற்சாகப்படுத்துவதற்கு பதிலாக ஆபேல் மீது எரிச்சலடைந்தான். அவனுக்குள் காணப்பட்ட பொறாமை என்கிற சுபாவம் இந்த உலகத்தில் கொலை என்கிற பாவத்தை கொண்டு வந்தது. காயின் தன்னுடைய சகோதரனாகிய ஆபேலை துணிகரமாய் கொலை செய்தான். பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஒவ்வொரு மனிதன் மேலும் தம்முடைய இரக்கமும் கிருபையும் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். சகோதரர் ஒருமித்து ஒரு மனதோடு வாழ்வதை பார்க்கும்போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார். அவருடைய பார்வைக்கு அது இன்பமாயிருக்கிறது. சகோதரர்கள் ஒரு மனதோடு ஒற்றுமையாக வாழுகிற இடத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வீர்களா? அதுவே சமாதானம், ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் நடுவில் ஒற்றுமைக்கு உதாரணமாக உங்களை வாழச் செய்யும். இன்றைக்கு ஒரு மனம் மற்றும் ஒற்றுமை உங்களிலிருந்து புறப்பட்டு மற்றவர்களுக்கு அதை பரவச் செய்யும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒரு அன்பின் ஆவியை குடும்பத்திற்குள் நீர் ஊற்றுவீராக. ஆண்டவரே, ஒரு மனதை கெடுக்கிற பொல்லாத பிசாசு, பொல்லாத சத்துரு வெட்கப்பட்டு போவானாக. குடும்ப உறவுகளுக்குள்ளே கர்த்தர் ஒரு அன்பின் ஆவியை ஊற்றி அன்பென்னும் கட்டினால் இடை கட்டுங்கப்பா. பிரிவினை உண்டாக்குகிற கசப்பு, விரோதங்கள், வைராக்கியங்கள் மாறட்டும் தகப்பனே. ஆதி அன்பை கொடுப்பீராக. உறவுகள் கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே பா, உடன் பிறந்த சகோதரர்களுக்குள் ஆண்டவரே ஒருவரையொருவர் நேசிக்கிற கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, அந்த அன்பு என்னும் உறவு செப்பனிடப்படட்டும். குடும்பங்கள் உமக்கு மகிமையாய் வாழட்டும். சகோதரர்கள் ஒற்றுமையாய் வாழும் இடத்தில் நீர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவீரே. அதை சுதந்திரிக்க உதவி செய்வீராக. குடும்பங்களுக்குள் ஒரு நேச அக்கினி ஊற்றுங்கப்பா. சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிற உம்முடைய சிந்தையை தருவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.